சொல்லுங்க. Kutralam அருவியிலே குளித்தது போல் இருக்குதா? Kutralam.
MPM Comali நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 27/6/2025. நம்ம இருக்கக்கூடிய இடம் தான் பழைய Kutralam, Oldfals. பழைய குற்றாலத்தை பொறுத்த வரைக்கும் அருவியிலேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாலே பேரிகார்டு போட்டு நிறுத்திடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஆட்டோ வரலாம். ஆட்டோவில் வந்துட்டு ஒரு ஆளுக்கு 20 ரூபா கேட்குறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கவர்மெண்ட் பஸ் விட்ருக்காங்க. அவங்க பெண்களுக்கு வந்துட்டு இலவசமாக விட்ருக்காங்க. அதே நேரத்தில் வந்துட்டு ஆண்களுக்கு வந்துட்டு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த பேரிகார்டு பக்கத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் நீங்கள் பஸ்லேயே இங்கே ட்ராவல் ஆகி வந்துக்கலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து தயவுசெய்து அந்த பஸ்ஸையோ இல்லை ஆட்டோவோ யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பழைய குற்றாலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ கால சூழ்நிலை ரொம்ப அதிகமான வெயில் இல்லாமல் மிதமான வெயில், அப்பப்போ லைட்டாக Saral, அதே நேரத்தில் சூப்பரான காற்று, ரொம்ப அருமையாக அருவியில் தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப அருமையாக தண்ணி விழுந்துகிட்டு இருக்கு. கூட்டமும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால கூட்டம் அந்தளவுக்கு இல்லை. நல்ல ஃப்ரீயாக குளிக்க வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் அருவியில் தண்ணி எப்படி விழுந்துட்டு இருக்குன்னு. எப்போவுமே வழக்கமாக ஆண்கள் குளிக்கிற இடத்துல பெண்களும், பெண்கள் குளிக்கக்கூடிய இடத்துல ஆண்களும் இன்றைக்கி அனுமதிச்சிருக்காங்க. தண்ணி ரொம்ப அழகாக விழுது, ரொம்ப ஃப்ரீயாகவே குளிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எப்போவுமேட்டு வந்துட்டு இவ்வளோ ஃப்ரீயாக குளிக்க வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். வீக்கெண்டு வெள்ளிக்கிழமை, ஆனால் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நாளைக்கு சனி ஞாயிறு எப்படி இருக்குன்னு தெரியல. கடந்த 3-4 தினங்களாக வந்துட்டு குற்றால அருவிகளில் வெள்ளம் அப்படிங்கிற காரணத்தினால குளிக்க அனுமதியே கொடுக்கல. அதே நேரத்தில் இன்றைக்கி காலையிலேயே குளிக்க அனுமதி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக தண்ணி விழுந்துட்டு இருக்கு. Kutralam வரணும்னு விருப்பப்படுறவங்க இன்றைக்கி நீங்கள் தாராளமாக வரலாம். இன்றைக்கி தண்ணி நார்மலாக விழுந்துட்டு இருக்கு. ஒருவேளை தண்ணியின் அளவு அதிகரிக்கும் போது ஒருவேளை குளிக்க அனுமதி இருக்குதா என்னன்னு தெரியல. ஆனால் தண்ணி இப்போதைக்கு நல்லா இருக்குது. மழையோ எந்த விதமான ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மழை அதிக அளவில் இல்லை, லைட்டாக Saral அடிக்குது, மிதமான வெயில், அழகான குளிர்ந்த காற்று வீசுது. பார்க்கவே இந்த இடம் அழகாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம MPM Comali சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் மனசில் இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arabignaniyar நான்.